நம்ம எல்லாருக்கும் மரங்கள் ஆக்சிஜன் தருது அப்படின்னு தெரியும். நம்முடைய பூமியின் வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனில் இருபத்தி எட்டு சதவீதம் மரங்களால் உருவாக்கப்பட்டது. ஆனால் எழுபது சதவீதம் கடலிலும் மற்ற பெரிய நீர்நிலைகளிலும் வாழக்கூடிய மிக சிறிய அளவிலான உயிரினங்கள், கடலில் இருக்கக்கூடிய தாவரங்கள் மற்றும் பாசிகளால் உருவாக்கப்படுகிறது. இதை சொல்லும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அன்றொரு நாள் இதே உலகில் இருநூத்தி எழுபது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு சைனோபாக்டீரியா எனப்படும் பாசி வகையின் மூதாதையர் வாழ்ந்து வந்தது. அந்த காலத்து பூமியின் வளிமண்டலத்தில் ஆக்சிஜனை நிரப்பியது. இதன் விளைவாக பூமி குளிர்ந்து ஐசேஜ் எனப்படும் பனியுகம் உருவானது. இன்னும் சொல்லப்போனா இந்த சைனோபாக்டீரியா என்கிற பாசி வகை உருவாகாம இருந்திருந்தால் இப்ப இருக்கக்கூடிய எந்த ஒரு உயிரினங்களும் உருவாகி இருக்காது அப்படின்னு சொல்றாங்க.
நாங்கெல்லாம் மோசமானவங்க.
நாங்கெல்லாம் மோசமானவங்களே முக்கியமானவங்க.